நம்முடைய சிந்திங்க நைன் டாட் காம் ஆன்லைன் ஷாப்பில் anjanakal அப்படின்றத பதிவேற்றம் பண்ணியிருக்கேன். surmastone அப்படின்னு நம்ம சொல்லுவோம். பல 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 தக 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 தகன்னு ஒரு கல் இருக்கும், அதுதான் anjanakal. அந்த anjanakal நான் உங்களுக்கு கல்லாக தான் கொடுப்பேன். இதுக்கெல்லாமே காரணம் இருக்குங்க. ஏங்க, நான் இந்த கல் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு நானே பவுடர் பண்ணி உங்களுக்கு பேஸ்டாக கொடுக்கக்கூடாதா? ஏன் கொடுக்கல? காரணம் இருக்குது, அதை இன்னொரு பதிவில் சொல்கிறேன். அந்த கல் அதை வாங்கிக்கிங்க. அதை வாங்கி நசுக்குனீங்கன்னா அப்படி ஒரு இடி இடித்தாலே பல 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 பலன்னு வரும். ரொம்ப அழகாக இருக்கும் அதை பார்க்குறதுக்கு. நான் பேக்கிங் பண்ணும்போது யாராவது surmastone கேட்டிருப்பாங்களா, அவங்களுக்கு நான் பேக்கிங் பண்ணும்போது அதை எடுத்து இப்படி போடும்போதே அப்படியே கை நிறைய என்னவோ தங்கத்தையும் வைரத்தையும் வைடூரத்தையும் போடுற மாதிரி எனக்கு ஒரு உணர்வு வரும். பல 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 பலன்னு இருக்கும் அது. அந்த கல் நீங்கள் இடிச்சிங்கன்னா அந்த ஷைனிங்கும் குறையாது, அப்படியே மாவாகவும் ஆயிடும். அதை வந்து நீங்கள் ஒரு பாட்டிலில் போட்டு அது கூட உங்களுக்கு தேவையான ஒரு கெட்டித்தன்மைக்கு தகுந்த மாதிரி சுத்தமான விளக்கெண்ணெய், இந்த விளக்கெண்ணையும் நம்முடைய சிந்திங்க நைன் டாட் காம் ஆன்லைன் ஷாப்பில் பதிவேற்றம் பண்ணியிருக்கேன். அந்த விளக்கெண்ணெயை விட்டு ஒரு வேப்பங்குச்சி வச்சு நல்லா கலக்குங்க. கலக்கிட்டு அதை அப்படியே ஓரமாக வச்சுடுங்க. அதை நீங்கள் ஃப்ரிட்ஜிலலாம் வைக்கணுன்ற அவசியம் கிடையாது, அது கெட்டெல்லாம் போகாது, அது அப்படியே இருக்கட்டும். அந்த anjanakal மையை வந்து தினம்தோறும் புருவ மத்தியில் வச்சுட்டு அதுக்கு மேலே நீங்கள் உங்களுடைய குலதெய்வத்தினுடைய குங்குமமோ இல்லை சந்தனமோ விபூதியோ எதுவாக இருந்தாலும் வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு புருவ மத்தி இருக்கு இல்லையா, அந்த புருவ மத்திக்கு அதான் அந்த புருவ மத்தியில் அந்த anjanakal paste அப்படின்றத வைக்கணும்.